மூன்றாம் மைசூர் போரில் ஆங்கிலேயர்களிடம் thippusulthan தோற்றுப்போகவே அதற்கு நஷ்ட ஈடாக அவரது ராஜ்யத்தில் ஒரு பகுதியும் 3.3 கோடி வராகன் பணமும் கொடுக்கும்படி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த கடனை அவர் தீர்க்கும் வரை திப்புவின் பிள்ளைகள் இருவரையும் ஆங்கிலேய அரசு பிடித்து வைத்துக் கொள்ள கார்ன்வாலிஸ் பிரபு உத்தரவிட்டார். வேறு வழியின்றி அதற்கு திப்பு சுல்தானும் சம்மதம் தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் காரணமாக thippu வசம் இருந்த திண்டுக்கல், கோவை, சத்தியமங்கலம், தேன்கனிக்கோட்டை, சேலம் மற்றும் கிருஷ்ணா நதியை ஒட்டிய பகுதிகள் ஆங்கிலேயர் வசமானது. பிணைய கைதிகளாக கொண்டு செல்லப்பட்ட திப்புவின் 2 பிள்ளைகளும் சென்னை கோட்டையில் தங்க வைக்கப்பட்டனர். இளவரசர்களைப் போல அவர்களை கவனமாக வளர்ப்பேன் என்று கார்ன்வாலிஸ் உறுதி அளித்திருந்தார். ஆனால் அப்படி நடத்தவில்லை. மாறாக அவர்களுக்கு பிரிட்டிஷ் கனவான்களைப் போல உணவு, உடை மற்றும் கலாச்சார பழக்க வழக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. வெள்ளைக்காரர்கள் மீது அபிமானம் உண்டாகும்படி போதனை செய்யப்பட்டது. அதுவும் ஒரு வகை அரசியல் செயல்பாடே. அப்துல் காலிக் மற்றும் மொய்சுதீன் ஆகிய இருவரும் வீடு திரும்பிய நிகழ்வு பெரும் கொண்டாட்டமாக திகழ்ந்தது. 2 ஆண்டுகளில் அந்த பிள்ளைகள் தங்களது மத நம்பிக்கைகளை கைவிட்டவர்களாக ஆக்கப்பட்டு இருந்ததை பார்த்து thippu மனம் வருந்தினார். பிரிட்டிஷ் கலாச்சாரத்தில் அதிக ஈடுபாடு காட்டிய தன் பிள்ளைகளை திருத்த மேற்படிப்பு படிக்க பிரான்சுக்கு அனுப்பி வைத்தார் thippu. கல்வி கற்று திரும்பிய அப்துல் மாலிக் பின்னாளில் ஆரக்கல் பீவியின் மகளை திருமணம் செய்து கொண்டார். திப்புவின் மரணத்திற்கு பிறகு அவரது பிள்ளைகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி வீழ்ந்த திப்புவின் வாரிசுகள் அடையாளமற்றவர்களாக ஆக்கப்பட்டு காலத்தில் கரைந்து போய்விட்டார்கள். அதைத்தான் ஆங்கில அரசும் விரும்பியது. திட்டமிட்டு அதை சாதித்தும் காட்டியிருக்கிறது. பிணைய கைதிகளாக 2 ஆண்டுகள் வாழ்ந்த அந்த சிறுவர்களின் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? சொந்த பிள்ளைகளை பணயம் வைத்த திப்புவின் மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? விடுதலை வரலாற்றின் கொந்தளிப்பில் சொந்த வேதனைகள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடுகின்றன என்பதுதான் உண்மையா? ஆனால் வெள்ளை அதிகாரத்தின் மீது திப்புவுக்கு தாங்க முடியாத கோபம் உருவாக தன் பிள்ளைகளை கைதிகளாக்கியது முக்கிய காரணம் என்பதில் சந்தேகமில்லை.